வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் மம்முட்டி அவர்களும் இணைந்து நடித்த தளபதி திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த தளபதி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளியாச்சு. அதே மாதிரி இந்த படத்துக்கு டைரக்ஷன் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் டைரக்ஷன் பண்ணாரு. இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில எந்த லெவலுக்கு பேசப்பட்ட திரைப்படம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் மம்முட்டி அவர்களுக்கும் ரொம்பவே ஈக்குவலான கதாபாத்திரத்தை இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் கொடுத்திருப்பாரு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனதுக்கு அப்புறம் கூட நட்புக்கு ஒரு இலக்கணம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா இந்த தளபதி திரைப்படத்தை
ஒப்பிட்டு தான் எல்லாருமே சொல்லுவாங்க.
இப்ப இந்த திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் எழுபத்தி நாலாவது பிறந்த நாள் அன்று பன்னெண்டாம் தேதி போர் கே ரீமாஸ்டர் வெர்ஷன்ல இந்த திரைப்படம் மீண்டும் திரையரங்குகள்ல ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த தளபதி திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு இதுக்கான அப்டேட்டுகள் வெளியானவனே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள்லாம் இப்ப ரொம்பவே உற்சாகத்துல இருக்காங்க. ஏற்கனவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட பிறந்த நாள் அப்படின்னாவே அவரோட ரசிகர்கள்லாம் ரொம்ப உற்சாகத்துல இருப்பாங்க. இப்ப இந்த திரைப்படம் திரையரங்குகள்ல மீண்டும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு இதுக்கான அப்டேட் வெளியானதுல இருந்தே ரொம்ப இப்ப உற்சாகத்துல இருக்காங்க. ஏன்னா இந்த தளபதி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பும் மம்முட்டி அவர்களோட நடிப்பும் மணிரத்னம் அவர்களுடைய டைரக்ஷன், அதே மாதிரி இசை ஞானி இளையராஜா அவர்களோட இசை எந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்துல பேசப்பட்டதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த தளபதி திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட கேரியர்லையும் மணிரத்னம் அவர்களோட கேரியர்லையும் மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த திரைப்படத்தை போர் கே ரீமாஸ்டர் வெர்ஷன்ல ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படம் எந்த லெவலுக்கு ரீமாஸ்டர் வெர்ஷன்ல பண்ணிருக்காங்கன்னு நம்ம எல்லாரும் பொறுத்திருந்தா பார்க்கணும். அதே மாதிரி இந்த தளபதி திரைப்படத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரீமாஸ்டர் வெர்ஷன்ல எந்த லெவலுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் வரவேற்பு கிடைக்குது அப்படின்னு நம்ம எல்லாரும் இந்த திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் பொறுத்திருந்தா பார்க்கணும்.
இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட தளபதி திரைப்படம் மீண்டும் ரீ ரிலீஸ் அப்படின்னு நம்ம கொடுத்திருக்கிற இந்த காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.